அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அக்ஷய திருதியை நாள் தங்கம் வாங்குவதற்கு மட்டும் ஏற்ற நாள் கிடையாது. பொதுவாகவே இந்த நாளில் தங்கம் வாங்கினால் போதும் என்ற மனநிலைதான் நம் மக்களுக்கு இருக்கிறது. அக்ஷய திருதியை நாள் ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள். அக்ஷயம் என்றால் குறையாதது, தேயாதது, வளரக்கூடியது என்பது பொருளாகும். சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியை அக்ஷய திருதின்னு சொல்றோம். இந்த நாள் நான்கு முக்கிய தெய்வங்களுக்கு வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாட்கள்ல இந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் பெற முடியும் என்று நம்பிக்கை. புத்திர பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த நாளில் விஷ்ணு பகவானை பூஜித்து துலாபாரம் செய்து காணிக்கை செலுத்தினால் விரைவில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். எடைக்கு எடை உங்களால் எந்த பொருள் முடியுமோ அந்த பொருளை துலாதானம் செய்யுங்கள். அடுத்து மகாலட்சுமியை அனைவரும் திருதியை நாளில் வழிபட மறக்கக்கூடாது. விஷ்ணு ஸ்வரூபிணியாக இந்த நாளில் அன்னை மகாலட்சுமி அருள் புரிகிறாள். எனவே மகாலட்சுமிக்கு ஸ்ரீ சுக்த மந்திரத்தை உச்சரித்து தாமரை மலர் வைத்து ஐஸ்வர்யம் பெருக பிரார்த்தனை செய்யுங்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைய, செல்வ வளம் பெருகுவதற்கு, தொழிலில் சிறந்து விளங்குவதற்கு குபேரனை வைத்து திருதியை நாளில் குபேர விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட்ட பின்பு மற்ற தெய்வங்களை இதுபோல் வழிபாடு செய்யுங்க. பசித்தோர்க்கு அன்னமளிக்கக்கூடியவள் அன்னபூரணி. அன்னபூரணியை கட்டாயம் திருதியை நாளில் வழிபடுபவர்களுக்கு வறுமை நீங்கி நல்ல ஒரு நிலை உண்டாகும். மேலும் பசித்தோருக்கு இன்றைய நாள்ல கண்டிப்பா தானம் செய்யுங்க. நம்ம சேனல் சார்பாக கூட இன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய திருதியை நாளில் முதல்ல நீங்க சொல்ல வேண்டிய விஷ்ணு மந்திரம் ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லுங்க. அடுத்தது லக்ஷ்மி தேவியோட மந்திரம் ஓம் மகாலட்சுமியே நமகன்னு சொல்லுங்க. அடுத்து குபேர மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஸ்ரீ குபேராய நமக அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது அன்னபூரணி மந்திரம் ஓம் அன்னபூரணியே நமோ நமகன்னு சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன இந்த நான்கு மந்திரத்தை நீங்க எப்ப வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண சேர்க்கை தொடர்ந்து ஏற்படுங்க. இந்த அக்ஷய திருதியை நாள்ல இந்த நாலு தெய்வங்களை வழிபட தவறாதீங்க. இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. வழிபாடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். நீங்க சந்தேகம் காரணமாகவோ அல்லது பூஜை பொருட்கள் வாங்குவதற்கோ அல்லது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்கோ நீங்க வாட்ஸ்அப் அனுப்ப வேண்டிய number nine three double four six nine two zero four two.
இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும். அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.